இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆஃப் கீரை கடையல்.
ஆஃப் கீரையா? அப்போ பாதி கீரையில் செய்வீங்களா?
போயிட்டு பூச்சி எல்லாமே போயிட்டு க்ளீனாக வரும்.
பூச்சி. நான் அந்த கேப்பில் மேங்கோ சாப்பிட்டேன்.
அப்படியே அந்த கேப்பில் என் வாயில கொஞ்சம் வச்சுருக்காங்க.
அக்கா என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆஃப் கீரை கடையல்.
ஆஃப் கீரையா? அப்போ பாதி கீரையில் செய்வீங்களா?
அப்படி இல்லை, அரைக்கீரை கடையில தான் அப்படி சொன்னேன்.
ம். ஆ சரி சரி.
சரி, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
ஆ
Hey guys, welcome to my channel. வாங்க கீரை எப்படி கடையலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி ஆஞ்சி எடுத்துக்கணும்.
ஓகே.
தண்ணி நல்லா ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுக்கணும் எப்பயுமே கீரைலாம். அப்போ தான் அதில் இருக்க மண், அதில் இருக்க அழுக்கு எல்லாமே போயிட்டு பூச்சி எல்லாமே போயிட்டு க்ளீனாக வரும்.
பூச்சி.
இப்போ நம்ம எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்தாச்சு.
ம் ம்
சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துட்டோம். கீரை கட் ஆனால் ஃபுல்லாக தான் இருந்தது. நம்ம வந்து முத்தி போனதெல்லாம் தனியாக எடுத்துட்டு நாளைக்கு பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தி போனது தனியாக எடுத்தாச்சு. தண்டும் ஸ்ட்ராங்காக முத்தினதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பிஞ்சாக இன்னைக்கு நம்ம கீரை கடைய போகிறோம்.
ம்.
இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
சரி, சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுங்க.
அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ண கீரையில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
குக் பண்ணுற கேப்பில் நம்ம லைட்டாக மேங்கோ சாப்பிட்டுக்கலாம். அக்கா இந்த மேங்கோ சாப்பிட்டுக்கலாம்.
எப்போ கட் பண்ணீங்க?
அப்பா.
எனக்கு
ம்.
சூப்பராக இருக்கும். நீலம் மாமன்னு சொன்னார், அதுவா இது? டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
சரி சரி, தட்டை கொடுத்துட்டு வேலையை பாரு.
சாப்பிடு. கீரைக்கு ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா உரித்து தட்டியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம். அப்போ தான் நல்லா வேகும், நல்லா வெந்து வரும். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு அந்த கீரையில் போடணும்.
ஓகே, நான் அந்த கேப்பில் மேங்கோ சாப்பிட்டேன்.
அப்படியே அந்த கேப்பில் என் வாயில கொஞ்சம் வச்சுருக்காங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி எடுத்துறேன். எங்கடி தக்காளியை காணும்?
அங்கே தான் இருக்கும் பாரு. மேங்கோ சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அடுத்து கீரை கடையலுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கொஞ்சம் பழமாக தக்காளி 2 எடுத்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா உங்களுக்கு எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் போட போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். எப்போவுமே தக்காளி கட் பண்ணும்போது இந்த இடத்துல இருக்குல்ல இந்த க்ரீன் கலரில், அது நம்மளுக்கு தேவையில்லாத வேஸ்ட். அந்த க்ரீனை நம்ம கட் பண்ணி எடுத்து தூக்கி போட்டுருவோம். நான் அப்படி தான் போடுவேன். நீங்கள் அந்த மாதிரி செய்வீங்களா என்னன்னு தெரில.
ஆனால் சம்டைம்ஸ் அங்கே பூச்சி இருக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம இதை கீரையில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், தக்காளி. எங்கள் வீட்டில் அரைக்கீரை புளி போட்டு கடைவோம். புளி போட்டு கடைஞ்சா சூப்பராக இருக்கும். பருப்பு போட்டு கடைவீங்களா என்னன்னு தெரியல. அப்படி கடைவீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக தான் நாங்கள் புளி சேர்ப்போம். தக்காளி அதிகமாக சேர்ப்போம் புளிப்புக்காக.
புளிப்பாக தான் டேஸ்டியாக இருக்கும். நம்ம புளி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதுக்குள்ளே தக்காளி அதிகமாக சேர்த்துக்கலாம். நாங்கள் எப்பயுமே அப்படி தான் எங்கள் வீட்டில் புளி அவ்வளோ அவாய்ட் பண்ணிவிட்டு புளிப்புக்காக தக்காளி தான் யூஸ் பண்ணுவோம்.
அக்கா கீரைக்கு தொட்டுக்க என்னது?
கீரைக்கு சைட் டிஷ் தான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன பண்ணலாம்?
எக் பாயில் பண்ணலையா?
எக் பாயில் பண்ணி எக் ஃப்ரை பண்ணிடலாம். ஓகேவா? கிளாஸில் ஆஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். உங்களுக்கு இப்படி தான் ஃபஸ்ட்டு மேலே கீரை இருக்கும். அதுக்கப்புறம் கீரை வேக வேக உள்ளே கீரை சுண்டி போய் கொஞ்சமாக தான் தெரியும், உள்ளே போயிடும் வானலுக்குள்ளே. நம்ம இப்படியே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்க தக்காளிலாம் ஃபஸ்ட்டே போட்டுட்டோம். கீரை அது மேலே போட்டுக்கலாம். நான் இப்படி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை திருப்பி விட்டுக்கோங்க. ஓகே, கீரை வெந்து வந்ததும் நம்ம கீரை கடைஞ்சிட வேண்டியதான். நம்மளோட லஞ்ச் ரெடி ஆகிடும். அதே மாதிரி கீரை வந்து ரொம்ப கலர் மாறக்கூடாது, க்ரீனாகவும் ரொம்பவும் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக கொஞ்சம் லைட்டாக வெந்து வந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும்.
அது வேக வேக கீரை வேக வேக இப்படி தான் பாருங்கள். எவ்வளோ போட்டோம் இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ நல்லா உள்ளே போயிடுச்சு.
அது வதங்க வதங்க அப்படியே சுருங்கிடுச்சு.
கீரை நம்ம கடைஞ்சிட்டோம். எப்பயுமே கீரை கடையும் போது ரொம்ப மழை மழைன்னு கடைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்போ தான் சாப்பிடவே பிடிக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம இந்த கீரையை கடைஞ்சி எடுத்துட்டோம். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம கீரை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், காஞ்ச மிளகாய், கடுகு, வடகம் போட்டு தாளித்து இதில் நம்ம கீரையில் ஊற்றிக்கலாம். கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அரைக்கும் போதே இதுக்கு தேவையான உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க.
ஆமாம், சொல்ல மறந்துட்டேன். உப்பு கொஞ்சம் அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும், லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம்.
இந்த மாதிரி திக்காக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். திக்காகவும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாதான் கீரை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஓகேங்க, ஹாஃப் கீரை கடைஞ்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக எக் பாயில் பண்ணோம். எக் பாயில் பண்ணியிருக்கு. இதை நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது. வெளியில் சூப்பராக வெயில் கொஞ்சம் கம்மியாக காற்றடிச்சிட்டு கொஞ்சம் கூலிங்காக இருக்குது கிளைமேட்டு. அக்கா இன்னைக்கு ஈவினிங் என்ன பண்ணலாம்? சப்பாத்தி குருமா பண்ணலாமா?
இந்த கிளைமேட்டுக்கு சப்பாத்தி குருமா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சரி, சப்பாத்தி குருமா பண்ணலாம். சப்பாத்தியும் குருமாவும் தான் இன்னைக்கு எங்களோட நைட் சாப்பிட போகிறோம். கீரை கடையிலுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் நல்லாயிருக்கும். இல்லை உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
கீரைக்கும் உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு பரவாயில்ல, எக் ஃப்ரை பண்ணிடுங்க.
டெய்லி ஒன் எக்காச்சும் சாப்பிடணும். ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு எக்கே போதும். இன்னொரு நாள் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகேவா?
யாருக்கெல்லாம் கீரை கடையிற அன்னைக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பிடிக்கும்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
எங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும் அந்த காம்போ. செமையாக சுடுதுடி. வேற சூடாக இருக்குது, பசி வேற எடுக்குது. சீக்கிரமாக செஞ்சு சாப்பிடணும். பாப்பா அம்மாவுக்கு வேற பசிக்குதுன்னு சொன்னாங்க. சீக்கிரமாக லஞ்ச் பண்ணி கொடுக்கணும். அதுக்குள்ளே அம்மா
அம்மா கூப்பிடுறாங்கடி, நம்ம என்னன்னு கேட்டு வர மாதிரி. பெரிய ஷெஃப் ஆயிட்டீங்களோ, கையே வச்சு கட் பண்ணுறீங்க.
இதுக்கெல்லாம் செஃப் ஆகணும்லாம் இல்லை, அப்படியே கற்றுக்க வேண்டியதான். இப்போ நம்ம எக் ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
அடுப்பை சிம்மில் வச்சு மிளகாத்தூள் தீஞ்சிடாமல் எண்ணெயில் கொஞ்சமாக வறுத்தா போதும்.
இப்போ நம்ம பாயில் பண்ணி கட் பண்ண எக்கெல்லாம் இப்படி ஒன் பை ஒன்னாக இப்படி வச்சுக்கலாம். பார்க்கவே செமையாக இருக்குது. இப்போ கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு டைம் திரும்பியும் திருப்பி போடலாம்.
ஆயில் கம்மியாக வேணுன்றவங்க ஆயில் கம்மியாக ஊற்றிக்கலாம். ரொம்ப கம்மியாக சுத்தமாக ஆயிலே இல்லைன்னா மிளகாத்தூள் பச்சை வாசனை அடிக்கும்.
மிளகாய் தூளும் இன்னும் காரமாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நாங்கள் இப்போ லஞ்ச் சாப்பிட போகிறோம். சூப்பரான கீரை கடையல், முட்டை வறுவல், நேற்று வச்ச மீன் குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். See you.